ஓம் கணபதியே போற்றி, கணபதியே போற்றி. ஓம்.
நரேஷம்மா, அங்கே பாருங்க, கோயிலில் கும்பலே இல்லை. வாங்க, சீக்கிரம் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். மீனு அம்மா, தட்டில் அர்ச்சனை பொருள்லாம் எல்லாமே இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு பாருங்க மீனம்மா. தேங்காய், ஊதுவத்தி, வாழைப்பழம், பூவு, ஆப்பிள் எல்லா பழமும் இருக்குது. அர்ச்சனை தட்டு ரெடியாகவே இருக்குது. சீக்கிரம் வாங்க, போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவோம்.
நரேஷம்மா, வாங்கோ வாங்கோ, நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கோம் சாமி. ஒரு அர்ச்சனை பண்ணணும் சாமி.
சேமம்மா அர்ச்சனை பண்ணிடுவோம். இருங்கோ, கீழே வரேன். சொல்லுங்கோ, யார் பேருக்கு அர்ச்சனை இன்னைக்கு?
நரேஷ் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க சாமி.
ஓம் சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சதுசனம் சாஹா. ஓம் கணபதியே போற்றி.
சாமி சாமி, நாங்களும் உங்கள் கூடவே நின்றுக்கிறோம். நீங்கள் எப்படி அர்ச்சனை செய்கிறீங்க நாங்கள் பார்க்குறோம் சாமி.
சரி சரி, நில்லுங்கோ. முதலாம் புஷ்பம் எடுத்து விநாயகருக்கு வைப்போம். ஓம் கணபதியே போற்றி, ஓம் கணபதியே போற்றி. வத்தி ஏத்துங்க பசங்களா.
இதோ ஏத்துற சாமி, வத்தி ஏத்துற சாமி. சோனு, மீனு, கையில் பட்டுட போகுது, பார்த்து பத்திரமா ஏற்றுங்க. சரிங்கம்மா, நாங்கள் பத்திரமா ஏற்றுறோம் சாமி. அந்த வெத்தலை பாக்கு, பழம் எல்லாமே நாங்களே எடுத்து வச்சுட்டுங்களா சாமி?
சரிங்க பிள்ளைங்களா, நீங்களே எடுத்து வச்சுட்டு வத்தி ஏத்துங்க பிள்ளைங்களா.
சரிங்க சாமி, இதோ வத்தி ஏற்றுறோம். அம்மா நவருங்கம்மா, உங்கள் பின்னாடி தான் விளக்கு இருக்குது. நாங்கள் அதிலே வத்தி ஏற்றிக்கிறோம். வத்தி ரெண்டு வத்தி எடுத்துட்டோம்மா. இதோ பொறுமையாக ஏற்றிட்டுருக்கோம் பாருங்க.
பிள்ளைங்களா, அந்த வத்தி ஏற்றிட்டீங்களா? அது அப்படியே எடுத்து விநாயகருக்கு காட்டி அந்த வாழைப்பழத்தில் வச்சு சொருவி விடுங்க. ஓம் விநாயகா போற்றி, ஓம் கணபதியே போற்றி. பிள்ளைங்களா, வத்தியை சொருவிட்டீங்களா?
சாமி, நாங்களும் ஒரு பாட்டு பாடுறோம் சாமி.
பாடுங்க பிள்ளைங்களா.
பாலும் தெளிதீனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் சேர்த்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
அருமையாக பாடினீங்க பிள்ளைங்களா. அடுத்தது தீபாரதனை காட்டுவோம். எல்லாம் சாமியை கும்பிட்டு நீங்கள் நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கிங்க பிள்ளைங்களா. ஓம் கணபதியே போற்றி, ஓம் கணபதியே போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் கணபதியே போற்றி போற்றி போற்றி. படிச்சாச்சு. எல்லாம் சாமி இது தொட்டு கும்பிட்டுக்குங்கோ.
சரிங்க சாமி, இதோ தொட்டு கும்பிட்றோம் சாமி.
நரேஷம்மா தொட்டு கும்பிட்டுக்குங்கோ. சோனாம்மா நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்குங்கோ சாமியை.
தீபாரதனையை வச்சு விட்டு எல்லாருக்கும் விபூதி குங்குமம் கொடுங்க சாமி.
இதோ இருங்க, இதோ வரேன். ஓம் கணபதியே போற்றி. ஓம். உங்க அர்ச்சனை தட்டுலேயும் விபூதி குங்குமமும் வச்சிருக்கேன், நீங்களே எடுத்து இட்டுக்குங்கோ.
பசங்களா, நீங்களும் வந்து விபூதி குங்குமம்லாம் இட்டுக்குங்க பசங்களா. இப்போ வரோம்மா, நாங்களும் வந்து இட்டுக்கிறோம்மா. விபூதி இட்டாச்சு, அடுத்தது குங்குமம் இட போகிறோம். ஏய் சோனு, எனக்கு இட்டு விடு சோனு. இந்த இருடி, நானும் வரேன், உனக்கும் இட்டு விட்றேன்டி, இருடி. ஆமாம், அந்த படைச்ச உடனே அந்த தட்டில் இருக்கிற வாழைப்பழம் எனக்கு கொடுக்குறியாம்மா? எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா, ப்ளீஸ்மா. உனக்கு அப்படியே பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். தட்டில் எதுவும் வைக்கக்கூடாது, வாழைப்பழம் தேங்காய்லாம் வைக்கவே கூடாது. நம்மளுக்கு பசிக்குதுல்ல, அம்மா நம்மளுக்கு வாழைப்பழமே கொடுக்காது போல. சரி இருக்கட்டும், நம்ம வீட்டில் போய் சாப்பிடுவோம். வேற யார் சாப்பிட போகிறா நம்ம பழத்தை? மீ, உங்கள் கோயிலில் சக்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம்லாம் வச்சு படைக்க மாட்டீங்களா எப்பயுமே?
இல்லைங்களா, நீங்கள் தானே அர்ச்சனை பண்ண வந்தீங்க, நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். சக்கரை பொங்கல், கடல, புளி சாதம் எல்லாத்தையும் நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் அர்ச்சனை பண்ணி தீபாரதனை பண்ணி தருவேன். அப்புறமாட்டு எல்லாரும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு போகலாம்ல.
பிள்ளைங்களா சும்மாவே இருக்க மாட்டீங்களா? சாமி கூட என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சீக்கிரம் கிளம்புங்க, வாங்க வீட்டுக்கு போகணும் நம்ம.
இருங்க சோனாம்மா, அர்ச்சனை தட்டில் அந்த பூவு, தேங்காய், வாழைப்பழம் எல்லாத்தையும் நான் எடுத்து வைக்கிறேன். அதுக்கப்புறமா உங்ககிட்ட கொடுத்த அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போங்க. நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க, பசங்க கிட்ட சும்மா கிண்டலுக்கு தான் நான் பேசினேன். சரி, தேங்காய் எடுத்து வைப்போமா? ஒரு தேங்காய் வச்சுட்டேன், இன்னொரு தேங்காயும் வச்சுட்டேன், வாழைப்பழம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பூ, ப்ளூ கலர் பூ நல்லா இருக்குல்ல, அது வைப்போம். சோனுக்கு நல்லா இருக்கும் அந்த ப்ளூ கலர் பூ வச்சாச்சு. தட்டு ரெடி. சோனம்மா வாங்கிக்கோங்கோ, சேமமாக இருங்கோ. அர்ச்சனை நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சிச்சு.
சாமி, இந்த பசங்க வந்து ஆசைப்பட்டு கேட்குது, அந்த கம்பி மத்தாப்பெல்லாம் கொஞ்சம் இருக்குது, தீபாவளிக்கு வாங்க, எல்லாத்தையும் போட்டு வெடிச்சிட்டு போகலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்குதோ பசங்க. சாமி கோச்சிக்காதீங்க, இங்கே கொஞ்ச நேரம் கொளுத்திட்டு போகலாமா?
அதுக்கு என்ன, தாராளமாக கொளுத்துங்க சோனு அம்மா. இன்னைக்கு விநாயகர் கூட தீபாவளி கொண்டாடலாம். ஏ
ஜாலியாக இருக்குதே சோனு மீனு, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சூப்பராக கொளுத்துறோம்ல, விநாயகர் கூட செலிப்ரேஷன் பண்ணலாம். ஏ ஜாலியாக இருக்குதே. பார்த்து கொளுத்துங்க, கை காலில் பற்ற போகுது, பொறுமையாக கொளுத்துங்க.